ஜெய் குருதேவ். எல்லாம் வல்ல
She one, she one, she melody. She one, one. Check one, one, check. Check one, check, check, check.
நீங்க கிட்ட வாங்க, கிட்ட வாங்க நீங்களும். அவங்க எங்கேயோ பார்க்குறாங்க, அவங்க எங்கே பார்க்குறாங்க? நீங்கள் இங்கே பாருங்க. கொஞ்சம் நீங்கள் பற்ற வைக்கிற மாதிரி கொஞ்சம் இப்போ சும்மா அப்படி நெருப்பு நீங்கள் பற்ற வைக்கிற மாதிரி அதான் பற்ற வைக்க. ரைட். சரி.
ஷூவை கழட்டிட்டு போங்க. ஷூ கழட்டுங்க, ஷூ கழட்டுங்க.
பாதணிகளை அணிந்து
சார் ஒதுங்கிருங்க, அப்புறம் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவோம். அவங்க வச்சுட்டு போகட்டும்.
Guru Narayana, Guru Narayana, Guru Narayana, Narayana, Guru Narayana, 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 Brahma Narayana Vishnu Narayana Brahma Narayana Vishnu Narayana Shivji Narayana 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 Shivji Narayana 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 Shivji Narayana Narayana Krishna Narayana Rama Narayana Krishna Narayana Rama Narayana Shivji Narayana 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 Shivji Narayana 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 Shivji Narayana Narayana Narayana
முன்னே ஏற்பாடு.
உங்கள்கிட்ட இந்த இடத்துல நான் உண்மையிலே மிகவும் தாழ்மையோடு கேட்டுக்கொள்வது என்னன்னா, தயவு செய்து இந்த வரிசையில் அடியார்கள் யாருமே இங்கே மறைக்காதீங்க. நான் வணங்கி கேட்டுக்கிறேன். ஏன்னா இப்போ குருஜி வரக்குள்ள இங்கே நீங்கள் எல்லாரும் ரஷ் ஆகிட்டீங்கன்னா எந்த ஒரு ப்ரோக்ராமே நடத்தலாது. பார்த்தீங்கன்னா தானே எவ்வளோ பெரிய பாதுகாப்பு இது கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி. இவங்களுக்கு ஒரு சின்ன தகவல் போனாலும் இந்த இடத்துல குருஜி ஒரு நிமிஷம் கூட இருக்கலாம் போயிடும். அதனால் தயவு செய்து அவருக்கு அமைதி தான் ரொம்ப விருப்பம். இந்த சத்சங்கத்திலையும் நீங்கள் அமைதியாக ஈடுபட்டு அமைதியாக இருந்து அவர் அருளாசிகளை பெற்றுக்கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தயவு செய்து இந்த முன் வரிசையில் நின்று இந்த தடங்கள் இல்லாமல் நின்றுக்கிட்டீங்கன்னா மிகவும் லேசாக இருக்கும்.
நிற்பவர்கள் முடிந்த வரையிலே பின்னே நிற்கலாம், அல்லது ஓரங்களிலே இரு பக்கங்களிலும் இருக்கக்கூடிய இடம் இருந்தால் மாத்திரம் நிற்கலாம். முன்னே வந்து நிற்பவர்களும் ஏனைய அவர்கள் இங்கே அதாவது ஏற்பாட்டு ஒழுங்கமைப்பு குழுவினருடன் இருக்கின்றவர்களை தவிர ஏனைய சீடர்கள் அல்லது சிஷ்யர்கள், பக்தர்கள், அன்புள்ளம் கொண்டவர்கள் நீங்கள் உங்கள் உங்கள் இடங்களிலே இருந்து கொண்டீர்கள் என்றால் அது மிக மிக எங்களுக்கு நீங்கள் செய்கின்ற உதவிகளாக அமையும். நீ தெய்வத்திடம் அன்பு செலுத்தினால் உன்னால் ஞானத்தை கிரகித்துக் கொள்ள முடியும். அன்பு பசியை கொடுக்கும் மருந்து, சேவையே பயிற்சி. அன்பு சேவையும் இல்லாவிட்டால் ஞானம் என்பதை கிரகிக்க முடியாதாகி விடுகின்றது. ஸ்ரீ ஸ்ரீ பூஜ்ய ஸ்ரீ ரவிசங்கர் அவர்களுடைய கூற்றாக இருக்கின்றது. நாங்கள் தெய்வத்திடம் அன்பு செலுத்தினால் நாங்கள் ஞானத்தை பெற முடியும். நாங்கள் எல்லோரும் தெய்வத்தின் மீது அன்பு செலுத்துகின்ற தெய்வத்தை நாங்கள் அடைவதற்கு, தெய்வத்தினுடைய பாதையை செல்வதற்கு எங்களிடம் அன்பு என்ற அந்த அருமருந்து மிக மிக உன்னதமானது. நன்றி.
இல்லை, நான் நேற்று நைட் தான் வந்தேன். நேற்று எனக்கு ரம்படா ஹாலில் ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம் நடந்தது. அதில் இருந்த மெயின் முடிச்சுட்டு தான் வந்தேன். முடிச்சுட்டு வேணாம் அனுப்பி விட்டேன்.
அண்ணே அண்ணே.
Narayana Brahma Narayana Vishnu Narayana Krishna Narayana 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 Rama Narayana
குருஜினுடைய எல்லாரும் அப்படியே அமருங்கள்.
அப்படியே உட்காந்துருங்க.
தயவு செய்து எல்லாரும் அப்படியே அமருங்கள். முன்னே அமருங்கள்.
எல்லாம் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம் ஜி.
ரொம்ப சந்தோஷம். நான் நின்றுட்டு
ஜெய் குரு.
ரொம்ப வருஷம் கழிச்சு இங்க வந்தது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்குது. போன தடவை
ஜெய்.
உங்களுக்கெல்லாம் தெரியும், நான் வந்து சாப்பரில் வந்து ஒரு ஸ்கூலில் இறங்கினோம். சாப்பருக்கு ஒரு 20 கிலோமீட்டர் தூரம். அந்த ஸ்கூலில் நம்ம போய் பார்த்தம்போது அங்கே இருக்கிற ஒரு டீச்சர், அந்த டீச்சருக்கு லீவ் கிடைக்கல இந்த நிகழ்ச்சிக்கு வரத்துக்கு. அவங்களே நான் போய் அந்த டீச்சருக்கு யாருக்கு வர முடியலையோ அவங்கள போய் அந்த ஸ்கூல்லையே பார்த்துட்டு வந்தோம். அதனால் எங்கே நம்ம மனம் எங்கே இருக்கோ அங்கே எல்லாமே பண்ணலாம், எல்லாமே முடியும், எல்லாம் பண்ண முடியும். அதனால் நம்ம என்ன விருப்பம் வைக்கிறோமோ அந்த விருப்பம் மாதிரி தியானம் பண்ணிட்டு இருந்தால் நம்ம விருப்பம் எல்லாம் நிறைவேறும். எத்தனை பேருக்கு உங்கள் விருப்பம்லாம் நிறைவேறுறது? கை தூக்குங்க பார்க்கலாம். அதுதான் வாழும் கலை சாரமே. அதுதான் வாழும் கலைன்னா நம்ம நினைக்கிறத நினைக்கிற மாதிரி நடக்கணும். அதுக்கு வழி தான் வாழும் கலை.
எனக்கு ரொம்ப சந்தோஷம் நீங்கள் எல்லாம் பண்ணுறீங்க. இங்கே இப்போ மணிகண்டன் அவருக்கு நான் சொல்லியிருந்தேன், அவர் ரொம்ப நாளாக இங்கே வந்துட்டுருக்கார். இங்கே டீச்சர்ஸ் எல்லாம் நிறைய அதிகமாக டீச்சர்லாம் பண்ணுங்க. இவன் டீச்சர் இருக்கீங்கல்ல, கிராமத்தில் எல்லாம் ஹை ஃபாரஸ்டில் பண்ணுறீங்க, ரொம்ப சந்தோஷம். பண்ணுங்க அப்படி. எல்லாரும் சந்தோஷமாக வாழணும், அதுதான் நம்ம கொள்கைன்னு. சந்தோஷம். அப்புறம் பொருளாதார இதை பார்த்தா நல்ல மேலே ஏறணும். அதனால் இந்த தடவை இங்கே ஸ்கில் டெவலப்மெண்ட் ட்ரைனிங் சென்டர் பல நிகழ்ச்சிகள் பல ப்ரோக்ராம்ஸ்லாம் போட்டுட்ருக்கோம். இப்போ நான் வந்து அதனால தான் ரொம்ப வருஷம் ஆச்சு, ஒரு 3 நாளான இப்படி வந்துட்டு தான் போகணும் இலங்கைக்குன்னு பண்ணி வந்தேன். ஹட்டன்லேருந்து வந்திருக்கீங்களா? எத்தனை பேர் வந்திருக்கீங்க ஹட்டன்லேருந்து? ஜெய் குருதேவ். உங்கள் கவலையெல்லாம் எனக்கு கொடுத்துருங்க, நீங்கள் சந்தோஷமாக போகணும், அதுதான் என்னோட விருப்பம். ஒரு குரு ஒரு இடத்துக்கு வர காரணமே அது என்ன, எல்லாரோட மன கஷ்டங்களையும் எடுத்துட்டு போகிறதுக்கு தான் வரும். புரியுது இல்லையா? அதனால அவங்க மன கஷ்டமெல்லாம் விட்டு நீங்கள் எல்லாரும் சந்தோஷமாக போகணும். இப்போ எல்லாரும் அங்கே வரீங்க இல்லையா அந்த நிகழ்ச்சிக்கு? எல்லாரும் அங்கே வரீங்க. இருக்கிற மாதிரி இடம் இருக்குது பேசாம. இங்கெல்லாம் நிறையா வாட்டர் ஃபாலு இதெல்லாம் இருக்குது, ரொம்ப அருமையான இடம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு 2-3 நாள் டைம் எடுத்துன்னு வர மாதிரி வரணும். இப்போ நம்ம கூட நிறையா பேர் வந்திருக்கு. இன்றைக்கி ஒரு பெரிய நிகழ்ச்சி நடக்க போகிறது. அதாவது இந்த கும்பாபிஷேகத்துக்காக சீதா அம்மை பிறந்த இடம் ஜனகபுரி, நேபாள்லேருந்து சீர் அனுப்பிச்சிருக்காங்க. அதே மாதிரி ஹனுமார் பிறந்த இடம் கிஷ்கிந்தை, அஞ்சனாத்ரி, அங்கேருந்து கூட சீர் வந்திருக்கு. ராமா இதுலேருந்து திருப்பதியிலேருந்து வந்திருக்கு, அயோத்தியாலேருந்து வந்திருக்கு, எல்லா இடத்துலேருந்தும் சீர் வந்திருக்கு. ஒரு ரொம்ப சிறப்பான ஒரு ப்ரோக்ராமாக இன்றைக்கி நாம் நடத்த போகிறோங்க. வாங்க. அப்புறம் என் பெண் மக்கள்லாம் இங்கெல்லாம் இருக்கீங்க. பெண்களுக்கெல்லாம் என்ன வேணுமோ அது ஒரு ப்ரோக்ராம் போட்டு நம்ம பண்ணலாம். வாழும் கலை சார்பாக பெண்களுக்கெல்லாம் ஒரு நல்ல பிரத்யேக பயிற்சி, உத்தியோகம், அவங்களுக்கு என்ன உடல்நிலை நல்லா இருக்கிறதுக்கு இதெல்லாம் சீராக இருக்கிறதுக்கெல்லாம் பண்ணலாம். இது ஒரு நல்ல ப்ராஜெக்டாக இருக்கும்.
கண்டியிலேருந்து எத்தனை பேர் வந்திருக்கீங்க? ஓ, பதுளை. இங்கே ஒரு பெரிய டீச்சர்ஸ் நிறைய ஆகணும்ப்பா நம்மளுக்கு. அதுதான் ரொம்ப இப்போ இம்பார்ட்டண்ட். டீச்சர்ஸ் ட்ரைனிங் ஆனால் ஒரு ஒரு இடத்துலையும் நம்ம ஒரு சென்டர்ஸ் ஓப்பன் பண்ணி அங்கே மனநிலை, எல்லாரோட மனநிலையும் நல்லா இருக்கிறதுக்கு, இந்த அழுத்தம் இல்லாத வேறு வேறு விதமான ஒரு சீக்கு இல்லாத நோய் இல்லாத வாழ்க்கை நடத்துறதுக்கு ஒரு வழி பார்க்கணும். அதே மாதிரி ஆயுர்வேதம், சித்தா மெடிசன் இதெல்லாமும் பண்ணலாம். எல்லாம் பண்ண நல்லா.
குருஜி, ஹட்டனுக்கு வாங்க குருஜி, எல்லாரும் அவளோட எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். கட்டாயம் ஹட்டனுக்கு வாங்க குருஜி.
அட்டன் அட்டன்
Jai Gurudev ji. Guruji, I love you.
ரொம்ப இப்போ டைம் ஆச்சு இல்லை போகலாம். நம்ம ஸ்கூல் ஃப்ரீ ஸ்கூல் நடக்கிறது. ஆ ஆ குழந்தையெல்லாம் வாங்க, இங்கே வரட்டும். குழந்தையெல்லாம் இங்கே இருக்கு வாங்க, நம்ம முன்னே நிற்கட்டும். இது ரொம்ப குட்டி குட்டி குழந்தை அந்த பக்கம் வா. அப்படி நின்று இங்கே வா, இந்த பக்கம், இந்த பக்கம் பக்கத்தில் இன்னும் இந்த பக்கம் வா. அப்படி எல்லாரும் தவறாத தியான நிலைக்கு போகணும். தியானம் பண்ணிட்டு வரணும். தினமும் தியானம் பண்ணுங்க, கிரியா பண்ணுங்க, சரியா? அப்புறம் கவலையெல்லாம் விடுங்க. இந்த குழந்தையெல்லாம் தெரியல, சின்னவெல்லாம் முன்ன போட்டோம். அந்த குழந்தை இன்னும் சின்னவனா இருக்கான். ஆ வா இங்க வா. அப்படியே நின்று, அப்படியே நின்று போலாங்க கோவிலுக்கு, டைம் ஆச்சு.
வாழ்வு தருகிறார். கீதை சொன்ன கண்ணன் இன்று தேரில் வருகிறார். கேட்டவர்க்கு கேட்டபடி வாழ்வு தருகிறார். வள்ளல் வருகிறார், வள்ளல் வருகிறார், வள்ளல் வருகிறார், அன்பு வள்ளல் வருகிறார். கேட்டபடி வாழ்வு தருகிறார். அன்பு வள்ளல் வருகிறார், வள்ளல் வருகிறார். அவன் நிமிர்ந்த தோளும் விரிந்த மார்பும் நெஞ்சம் மறுக்குமோ? நீலமேனி கோலம் காண கண்கள் மறுக்குமோ? அவன் நிமிர்ந்த தோளும் விரிந்த மார்பும் நெஞ்சம் மீசையழகும் வெற்றி ரகசியம். அவன் பாரத போர் நடத்தி வைத்த யுக்தி அதிசயம், அது புத்தி ரகசியம். கீதை சொன்ன கண்ணன் வண்ண தேரில் வருகிறார். கீதை சொன்ன கண்ணுக்கு கேட்டபடி வாழ்வு தருகிறார். அன்பு வள்ளல்.
ஜெய் குருதேவ், ஜெய் குருதேவ். திருச்சிற்றம்பலம். அருணன் இந்திரன் திசை அனுதினம் இருள் போய் அகன்றது உதயம் நின் மலர் திருமுகத்தின் கருணையின்.
අපි කියන ගනි ඉස්සරහට.
දාන්න හිටගෙන දාන්න. මොකද වාහනේ?
Wholeheartedly on behalf of the Sri Seethamman Koil Board of Trustees. Thank you.